அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். குமாரபாளையம் சைட்டில் இருக்கோம். ரூப் ஸ்லாப் வந்து மட்டம் பார்த்துட்டு இருக்கோம். மட்டம் எப்படி பார்க்கணும், மட்டம் வந்து நம்ம எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து சாரும் இருந்து கற்றுக்கிறாரு, ராஜ்குமார் சார். இந்த பில்டிங்கில் முழுமையாக நம்மளுக்கு பெரிய ஆதரவாக இருந்து நம்மளுடைய வேலைப்பளு கொஞ்சம் வந்து குறைச்சி கொடுக்குறாரு. அதுதான் நம்ம வீடியோவில் சொல்கிறது எல்லாமே. நல்ல ஒரு சப்போர்ட்டு, மேஸ்திரியும் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. இந்த வகையில் வந்து இந்த வேலையை வந்து சிறப்பாகவே போயிட்டுருக்கு. நம்ம விஷயங்களை அப்படியே எடுத்துக்கிறாங்க ஈஸியாக. அதனால் வந்து இந்த மட்டம் பார்க்குற விஷயங்கள் வந்து எப்படி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ ரொம்ப பெருசாக இல்லை, சின்னதாக தான் காட்ட போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரூப் ஸ்லாப் வந்து மட்டம் பார்க்க வேண்டிய இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூப் ஸ்லாப் மட்டமாக இருந்தால் தான் வந்து நாளைக்கு அடுத்த ஃப்ளோர் எடுக்கும்போது இந்த ஃப்ளோர் நம்மளுக்கு லெவலாக கிடைக்கும். இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா சீலிங் வந்து நம்மளுக்கு லெவலாக இருக்கும். பூசும் போது கணம் வந்து கரெக்டாக பூச்சி கணம் மட்டும் வரும். சீலிங் வந்து நம்மளுக்கு லெவலாக இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல பூச்சி கணம் 3 இன்ச்சு 4 இன்ச்சு அந்த மாதிரிலாம் வருது அப்படிம்பாங்க. மட்டம் கண்டிப்பாக பார்க்கணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் தான் கீழேருந்து செவரெலாம் மட்டம் போட்டு தானே வரோம், அதில் வந்து குத்தான வச்சு தானே அடிக்கிறோம் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. நம்ம ரன்னர் போடுறோம்னா ரன்னரோடைய ரெண்டு எஜ்ஜு நீங்கள் சில லெவல் பார்த்தாலும் சென்டர் வந்து பெண்டாகவோ வளைஞ்சு மேலே வரவோ வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா மட்டம் பார்த்து தான் ஆகணும். நீங்கள் வந்து ஸ்பேன்ஜாக்கே போட்டு அடித்தாலும் மட்டம் வந்து லெவலிங் பார்த்து தான் ஆகணும். நம்ம சென்ட்ரிங் வேலை செய்கிறோம், அரைஞ்சி ஏறி இறங்கி கூட இருக்கலாம். நம்ம அதை கடைசியாக செக் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு செய்யும் போது அது கரெக்டாக வரும். அப்போ தான் காங்கிட்டு கணமும் கரெக்டாக வரும். ரெண்டாவது நம்ம கேஜ் ராடு வச்சு தான் காங்கிட்டு போட போகிறோம். கேஜ் ராடு வச்சு காங்கிட்டு போடும்போது கீழே மட்டமாக இருந்தால் தான் கேஜ் கரெக்டாக வரும். கீழே மட்டம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கேஜ் போட்டு என்ன ஒன்றும் யூஸ்ஃபுல்லாகவும் போயிடும். அதனால் மட்டம் பார்க்குறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. மட்டம் வந்து பார்த்துட்டு தயவுசெய்து வந்து நீங்கள் வந்து எந்த வேலை இருந்தாலும் கம்பி கட்டுறதா இருந்தாலும் இல்லை எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். இல்லை கம்பி கட்டிட்டும் லெவல் பார்த்தா பார்க்கலாம், கம்பி கட்டுறதுக்கு முன்னாடி பார்க்கலாம். ஆனால் கம்பி கட்டுறதுக்கு முன்னாடி பார்க்குறது ரொம்ப நல்லது. என்னென்னா ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் ஈஸி பண்ணலாம், ஈஸியாக பண்ணலாம். கம்பி கட்டிட்டோம்னா கரெக்ஷன் எதுவும் பண்ண முடியாது. அதனால் அந்த கரெக்ஷனுக்கு முன்னாடி என்ன செய்ய முடியுமோ அந்த மாதிரி போகிறது தான் பெஸ்ட்டு. இந்த வீடியோட கண்டினியூவாக பாருங்கள். நாங்கள் வந்து இந்த மட்டம் பார்க்குற விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
மட்டம் சார்.
மட்டமாக இருக்கா பிரகாஷே?
மட்டம் சார்.
மட்டமாக இருக்கா?
மட்டன் சார்.
சரி, அடுத்த பக்கம் பாருங்கள்.
அப்படியே இந்த மூலைக்கு வா.
இந்த மூலைக்கு வாங்க. இந்த கம்பி கீழே இறக்கி விடுப்பா. கம்பி
அந்த கம்பி கம்பி
கொடுங்க மேஸ்திரி. மட்டன் சார், மட்டன்.
மட்டம்.
ஓகே,
அப்படியே அந்த பக்கம் போய் பாருங்க.
அங்கேயே விட்டா அங்கே வந்துட்டா. அது பசங்க அந்த பக்கம் போங்க.
இதான் இதான் இந்த இதுதான் பாருங்க.
நான் கொடுத்தா
கொடு.
மட்டமா?
இருங்க இருங்க. மட்டம்.
Okay sir.
ம் சரி, இப்போ நாலு பக்கமும் மட்டம் பார்த்தாச்சு.
ஆமாங்க.
இந்த நாலு பக்கத்தையும் வச்சுட்டு இடையில இருக்கிற மட்டத்தை சரி பண்ணுங்க.
அங்கே பண்ணி சார்.
ரெண்டு ஓரத்துலையும் கல்லை வச்சு பிடிங்க.
ரன்னர் எப்படி போட்டு
இது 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 சரி பண்ணிக்கல,
ஓரத்தை சரி பண்ணி தானே ரன்னரில் போகணும்.
இதை பார்க்கணும்ல. இங்கே வா, அங்கே வை தாத்தா.
அந்த ஓரத்துலேருந்தே இந்த ஓரத்துக்கு வையே. இந்த குச்சி வந்து செங்கல் உயரம் வச்சுருக்கீங்களா கரெக்டாக?
ஆமாங்க, அக்யூரேட்டாக இருக்குங்க. 9 அடி.
செங்கல் உயரம் கரெக்டாக குச்சி உடச்சிக்கிட்டாரு, வச்சு பார்க்க ஈஸியாக இருக்குன்ட்டு. இந்த ஓரத்தில் வந்து செங்கல் வச்சுக்கிறாங்க ரெண்டு பக்கமும். இப்போ இந்த கார்னர் நாலும் மட்டம் நம்மளுக்கு ரூமில் வச்சு பார்க்குறாரு பாருங்க. குச்சி வந்து கரெக்டாக வருதா? கொஞ்சம் ஏற்ற சொல்லுங்கள்.
அண்ணா
இதை ஏற்றுங்க.
அண்ணா, இந்த இதை மட்டும் கொஞ்சம் ஏற்றுறாரு. இந்த முட்டை இந்த இதை ஓரத்தை சார் நான் இங்கே இருந்து பாரு.
அந்த மேட்டை போடுற எயிட் எடுத்து கட்டுங்க.
லைட் ஏற்று.
அதுக்கு எல்லாம் வேணும், அது எல்லாம் தேவையில்லைங்க சார்.
போதும் போதும் போதும்.
என்னாச்சு, சரியாச்சா?
இருக்குங்க சார்.
ம் சரி, அடுத்து அந்த ஓரம் ஓடு.
அந்த பக்கம் தாத்தா.
இது ரன்னர் போட்டு அடிச்சிருக்கு இப்படி இப்படி. அதனால் என்ன பண்ணுறோம்னா இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் அந்த கார்னரையும் அந்த கார்னரையும் மட்டம் பார்த்துக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த கார்னர் ரெண்டுலேயும் நூலை பிடிச்சி, ரெண்டு கார்னர்லையும் நூலை பிடிச்சி சென்டரில் அந்த ரன்னரோட எஜ்ஜை வந்து ரெண்டையும் சரி பண்ணிக்கிறோம். இப்படி இப்படி கடை கடைன்னு பாருங்க.
ரைட் இப்படியே போடா. அப்படி தாத்தா கீழே போட்டுலாமா?
ஆ ஓகே. இது மட்டும் ஒரு ஷீட் மட்டும் முடிஞ்சிருந்தேன்.
பாரு,
இது ஓகே.
மட்டமா?
இது மாட்டேங்க சார், இது மாட்டேங்க சார்,
மட்டம் மட்டம் மட்டம்.
இது மாட்டேங்க சார், இது மட்டும். ஆ மாட்டேங்க சார்.
ஆ
பெண்ட் இருக்குனால அது கரெக்டாக இருக்குது. ஓகே. ஆ
சரி, அப்படியே ஒரு ஒரு ரன்னர் இருக்கும் பாருங்க.
எப்படி சரி சரி தாத்தா.
இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த ரன்னர் போட்டிருக்கிறதோட எஜ்ஜை ரெண்டையும் சரி பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே.
இப்போ ரன்னருக்கு ரன்னர் பார்க்க போகிறோம். சென்டர்லாம் பெண் இருக்கான்னு தெரியணும்.
அண்ணா அப்படியே மேக்கோட்டிலேருந்து வா சார். ரன்னர் இருக்கு. இதான் இங்கே வா. எழுந்து பண்ணி டைட்டாக பண்ணி. இருங்க இருங்க, நான் சொல்கிறேன். டைட் பண்ணி டைட் பண்ணி டைட் பண்ணி. ஒரு நூலை இறங்குண்ணா. ஆ போ போ போ. நூறு
ஓ அதிகம் அதிகம் அதிகம். ஒரு நூல் ஏற்றுங்க.
நூல் ஏற்று. ஆ போதே.
அடுத்தது
இது ஒரு நூலாக இருக்குண்ணா. ஆ அண்ணா அங்கே இருக்காத, இங்கே வேணா. இந்தா இந்தா. ஆமாம், சுற்றி விட்ற மாதிரி அந்த இடத்துல இருக்கு. சரி போடு போ போகுது. ஒரு பளவு கனமாக இருக்குது, ஒரு அளவு கம்மியாக இருக்குது. இருப்பா. அடுத்து கணக்கு. வா தாத்தா, வா தாத்தா. ஓகே தாத்தா, அடுத்து வா. ஓகே ஓகே வா. எழுது விட்டேன். அண்ணா ஹலோ, அந்த செட்டர் கொஞ்சம் தூக்குண்ணா. இந்தா தெரியுதா? இங்க வச்சு தூக்குங்க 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 காலஞ்சு. பழக பழக பீஸ். ஆ போதே
போது போது.
அடுத்து வா.
கிளம்புறீங்களா? ஓரளவுக்கு மட்டமாக தான் வருது. என்ன பிரயாஸ் கொஞ்சம் பரவாயில்ல, க்ளீனாக அடிச்சிருக்காரு.
ஆ மட்டும் பாரு.
அடுத்த வாரம் போகிறோம்.
ஓட்டுக்கோ ஓட்டுக்கோ ஓட்டு. இங்கே இங்கே ஓட்டுவா அதான் அங்கே. போதும் சார்.
ஆ Okay right.
இது ஓகே. அங்கிருந்து வந்துடலாங்க.
ஆ எங்கேன்னு வேணாலும் போங்க.
இங்கே வடக்கிருந்து வந்துடலாம். அண்ணா ஹலோ, வடக்கிருந்து வந்துடலாம்.
ரூஃபில் வந்து நம்ம மட்டம் பார்க்கும்போது ரொம்பவே கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னாக்கா இந்த ரூஃப் பீம்லாம் இருக்குது. நம்ம வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரூஃப் பீமோட பாட்டம் வந்து கம்பியில் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த கம்பியோடைய லெவலுக்கு வந்து சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிறோம். கம்பியோடைய லெவலுக்கு வந்து இந்த பாயிண்ட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு இந்த பாயிண்ட்லேருந்தே நம்ம லெவல் எடுக்கிறோம். இண்டிவிஜுவல் ரூஃபுக்கும் 4 கார்னரையும் செட் பண்ணுறோம் லெவலுக்காக. 4 கார்னரையும் செட் பண்ணிட்டு திருப்பி என்ன பண்ணுறோம், ரன்னர் வந்து பார்த்திங்கன்னா சவுத்து நார்த்தில் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. இந்த ரன்னருக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறோம்னா 4 கார்னர்லேருந்து ரன்னர் முதல்ல சரி பண்ணுறோம். ரன்னரோட எண்டை வந்து சரி பார்க்குறோம். சரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரன்னரையும் சென்டரில் இந்த சென்டரில் 3 முட்டை இருக்கும். இதில் இந்த 3 முட்டையும் சரி பார்க்குறோம்.
ஓகே ஓகே.
அது வந்து நம்ம ஒரு சில வீடியோவில் காட்டுவோம், எலக்ட்ரிக்கல் பைப் மாதிரி காட்டுவோம், செங்கல் காட்டுவோம், எது வேணாலும் வச்சுக்கலாம். கொஞ்சம் உயரமான இதை வச்சுக்கணும், அவ்வளோதான்.
ஓ டீ டீ தங்கோ டீ.
இது மாதிரி லெவல் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கம்பி கட்ட விடணும். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இப்போ லெவலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது தூக்கி பிரித்து கிரிச்சு அடிக்கணும்னா கூட நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் லெவல் பார்த்துட்டு கம்பி கட்டுறது தான் பெஸ்ட்டான ஐடியா. இதுதான் நம்ம லெவல் பார்க்குற மெத்தடு. நம்ம லெவல் பார்க்குறதுல நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ரெஃபரன்ஸுக்கு வேணால் நான் இந்த இதில் வந்து அந்த ப்ளேலிஸ்ட்டை சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இங்கே வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் லெவல்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். வீடியோ பெருசு பண்ண வேணாங்கிறதுனால வந்து உங்களுக்கு ஒரு ரூஃப் ரெண்டு ஸ்லாப் செக் பண்ணுறதை உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த மெத்தடு இதுதான். நீங்கள் வந்து முட்டு மரம் போட்டு அடிக்கிற மெத்தட்னாக்கா பார்த்தீங்கன்னா 4 கார்னரையும் செக் பண்ணணும் இண்டிவிஜுவல் ரூமுக்கு. அந்த 4 கார்னர்லையும் வந்து ஒரு ஒரு ரன்னரையும் வந்து 2 எண்டையும் செக் பண்ணணும். 2 எண்டையும் எப்படி செக் பண்ணணும், அந்த கார்னர்லேருந்து கார்னருக்கு பிடிச்சிட்டு ஒரு ஒரு சப்போர்ட்டையும் செக் பண்ணணும். அந்த கல் இருக்குது பாருங்கள், கல்லில் நூலை பிடிச்சிக்கிட்டு அந்த கல்லுக்காக குத்தான் குச்சி உடச்சி வச்சிருக்காரு. அந்த குச்சிக்காக பண்ணலாம். எலக்ட்ரிக்கல் பைப்பு வெட்டிக்கலாம், முக்கால் அடி ஒரு அடி வச்சு எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். லெவல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் ரன்னரை வந்து செக் பண்ணணும். 2 எண்டையும் சரி பண்ணிட்டோம். சென்டர் தொங்கி இருக்குதா மேலே மேடாக இருக்குதான்னு செக் பண்ணிட்டு சரி பண்ணிட்டோம். வந்தோம்னா ரூஃப் ஸ்லாப் நம்மளுக்கு மட்டமாயிரும். இதுதான் ரூஃப் ஸ்லாப் செக் பண்ணுற மெத்தட். இந்த மட்டமாக்குற வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எளிமையாக உங்களுக்கு ஒரு 2 ஸ்லாப்பில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரியே நம்ம இன்னும் நிறைய சைட்டில் இந்த மட்டம் பார்க்குறது போட்டிருக்கேன், அதை ப்ளேலிஸ்ட்டும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த சைட்டோட ரூஃப் வீடியோ போயிட்டுருக்கு. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.